ஒன்று கொரிந்தியர் மூணு பதினெட்டு பத்தொம்போது இருபது. ஒருவனும் தன்னைத்தானே வஞ்சியாது இருப்பானாக. இவ்வுலகத்திலே உங்களில் ஒருவன் தன்னை ஞானி என்று எண்ணினால் அவன் ஞானியாகும்படிக்கு பைத்தியக்காரனாய் இருக்க கடவன். இவ்வுலகத்தின் ஞானம் தேவனுக்கு முன்பாக பைத்தியமாயிருக்கிறது. அப்படியே ஞானிகளை அவர்களுடைய தந்திரத்திலே பிடிக்கிறார் என்றும் ஞானிகளுடைய சிந்தனைகள் வீணாய் இருக்கிறது என்றும் கர்த்தர் அறிந்திருக்கிறார் என்றும் எழுதியிருக்கிறது. ஒருவனும் தன்னைத்தானே வஞ்சியாதிருப்பானாக. போன தியானத்திலே ஒருவன் தன்னைத்தான் அசுத்தப்படுத்தக்கூடாது என்கிற பொருளிலே சிந்தித்தோம். இன்றைய தியானத்திலே ஒருவன் தன்னைத்தான் ஏமாற்றக்கூடாது, தன்னைத்தானே ஏமாற்றிக் கொள்வது. இவ்வுலகத்திலே ஒருவன் தன்னை ஞானி என்று எண்ணினால் அதான் பிரச்சனை. எனக்கு எல்லாம் தெரியும், எனக்கு எல்லாம் புரியும், நான் அறிவாளி, நான் புத்திசாலி, நான் ஞானின்னு ஒருத்தன் நினைச்சிட்டாலே அவன் ஏமாந்து போறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கு. இதான் அதில் உள்ள பிரச்சனை. எல்லாம் தெரிஞ்சவன் யாருமே கிடையாது, எல்லாம் புரிஞ்சவனும் இன்னும் யாருமே கிடையாது. கர்த்தரை தவிர அந்த பூமியில ஒருத்தனும் இல்லை, பிறந்ததும் இல்லை, பிறக்க போறதும் இல்லை. அறிவாளிக்கு கூட, பேரறிஞருக்கு கூட தெரியாதவைகள் சில விஷயங்கள் உண்டு. பெரிய ஞானிக்கு கூட புரியாத சில விஷயங்கள் கண்டிப்பாக இருக்கும். தன் பார்வைக்கு ஞானியா இருப்பதை பற்றி நீதிமொழிகளில் சொல்லப்பட்டிருக்கு. ஐஸ்வர்யவான் தன் பார்வைக்கு ஞானியா இருக்கிறான். வசதியானவர்களிட நான் நிறைய பழகி, ஒரு சிலர் இடத்துல நான் பழகியிருக்கிறேன். ஓரளவுக்கு நான் சொல்வது ஓரளவுக்கு வசதியானவர்கள், அந்த நடுத்தரத்துக்கு மேலே உள்ளவங்க, மிடில் கிளாஸுக்கு மேலே உள்ளவங்க. ஆனால் அவங்களுக்குன்னு ஒரு பார்வை, அது சில நேரங்களில் Bible ஐ மிஞ்சிய பார்வையாக இருக்கிறத நான் பார்த்துருக்கிறேன். ரட்சிக்கப்பட்டவங்களே கூட, ரட்சிக்கப்பட்ட தேவ பிள்ளைகளை கூட அவங்க ஒரு பணக்காரர்கள் என்கிற நிலையில் இருக்கும்போது பலருக்கு Bible ஐ மிஞ்சிய ஒரு பார்வை அல்லது Bible உக்கு முரணான ஒரு பார்வை இருப்பதை நான் பார்த்து ஆச்சரியப்பட்டிருக்கிறேன். ஏன்னா வேதத்தில் சொல்லப்பட்டிருக்கு, ஐஸ்வர்யவான் தன் பார்வைக்கு ஞானி, தன் பார்வைக்கு அவன் ஞானி, தான் தான் ஞானி நினைப்பான், மற்றவங்களை விட நான் தான் ஞானம் உள்ளவன் அப்படி பார்த்துருக்கிறேன். ஆச்சரியமா இருக்கணும். அதாவது எனக்கு ஐம்பது வருஷமா ஒரு விஷயம் ஒரு விஷயம் தெரிஞ்ச விஷயம், நான் அனுபவப்பட்ட விஷயத்த ஒரு பத்து வருஷத்துல அனுபவப்பட்டவங்க நான் அளவுக்கு நான் அறிந்த அளவு ஆழமாய் அறியாதவர்கள், மேலோட்டமாய் அறிந்தவர்கள், வச தன்னிடத்தில் பணம் இருக்கிறது என்பதற்காக எனக்கு கிளாஸ் எடுத்திருக்கிறத நான் பார்த்துருக்கிறேன். எனக்கு ஆச்சரியமா இருக்கும். எதை வச்சுக்கிட்டு அவங்க எனக்கு கிளாஸ் எடுக்கிறாங்கன்னா, நான் அதிலேயே அனுபவப்பட்டமே, ஆழமா அதை அறிந்தவன், புரிந்தவன், ஐம்பது ஆண்டு காலம் அதை பற்றி எனக்கு அறிவு இருக்கு. ஒரு பத்து வருஷம் மேலோட்டமான அறிவு தான் அவங்களுக்கு. நான் கம்ப்யூட்டரில் பார்த்தேன், நான் அதில் பார்த்தேன், இதில் பார்த்தேன் என்று அதுதான் சரி, அதை வந்து இது என்னுடைய கருத்து என்று அவர்கள் சொல்லுவதில் தவறில்லை. இல்லை, இதுதான் சரி, இப்படி தான் நீங்களும் செய்யணும், நான் நினைக்கிற மாதிரி தான் நீங்களும் செய்யணும்னு ஒரு ரெண்டு பேர் ஒரு விஷயத்துல எனக்கு கிளாஸ் எடுத்தாங்க. ஏன்னா ரெண்டு பேர்கிட்டையும் கொஞ்சம் பணம் அதிகமாக இருக்கு. அவங்க அவங்களுடைய அறிவும் குறைவு உள்ளது, அவங்க புரிந்து கொண்டதும் சரியான புரிந்து கொள்ளுதல் இல்லை, அவங்க சொல்ற தீர்வும் அது நடைமுறைக்கு ஒவ்வாதது. அது வந்து அது ஒரு காமன் சென்ஸை வச்சே கண்டுபிடிச்சிடலாம். ஒரு காமன் சென்ஸு வைத்துக்கொண்டே அவர்களுடைய அறிவு, புரி புத்தி, அவர்களுடைய சொல்லுகிற தீர்வு அது நடைமுறைக்கு ஒவ்வாததுன்னு ஒரு காமன் சென்ஸை வச்சே தெரிஞ்சுக்கலாம். கர்த்தருடைய ஆலோசனை, Bible ஆலோசனைலாம் அதுக்கப்புறம், ஏன்னா வேதத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது. அது மாதிரி ஓரளவு இப்போ நான் சொன்னேன், ஐம்பது வருஷத்துல ஒரு விஷயத்துல எனக்கு ஆழமான அறிவு அனுபவம் இருந்து இருந்துச்சு அப்படின்னு சொன்னேன். அதனால எனக்கு எல்லாமே தெரியும் என்று அல்ல, என்னால் எல்லாம் முடியும் என்று அல்ல. அதுலேயும் எனக்கு தெரியாதவை எவ்வளவோ உண்டு, எனக்கு நான் புரியாதவை எவ்வளவோ உண்டு. அந்த விஷயத்துல ஒரு தீர்வுக்காக முயற்சி பண்ணிட்டு இருக்கோம், அவ்வளவுதான். அதுக்காக ஐம்பது வருஷம் நான் அனுபவ அனுபவ அனுபவம் வாய்ந்தவன், அதை ஆழமாய் அறிந்தவன் என்பதனால எனக்கு அந்த விஷயத்துல எல்லாம் தெரியும் நான் சொல்லிட முடியாது. ஆக அறிவு, அனுபவம் இது எல்லாமே ஒரு மனிதன் தன்னைத்தானே ஏமாற்றிக் கொள்வதற்கு பணம் பணம் நிறையா யார்கிட்டலாம் இருக்கோ நீங்கள் கவனமாக இருங்க. நீங்கள் மிடில் கிளாஸுக்கு மேலே யாரெல்லாம் இருக்கீங்களோ உங்களுக்கு நான் ஒரு உங்களுக்கு நீங்கள் கவனமாக இருக்கக்கூடிய ஒரு வேண்டிய ஒரு விஷயம், என்கிட்ட பணம் இருக்குது, நான் அறிவோடு ஞானத்தோடு இருக்க போய் தான் பணம் என்கிட்ட சேர்ந்துருக்கு. என்னை விட அவங்கக்கிட்ட கம்மியாக பணம் இருக்குது, அப்போ என்னை விட அவங்களுக்கு அறிவும் ஞானமும் கம்மியாக இருக்குது என்கிற ஒரு மாயையான ஒரு எண்ணம் உங்களுக்கு வந்து விடுவதற்கு வாய்ப்பு இருக்குது. ஜாக்கிரதை, அது உங்களையே பாதித்து விடும். அது மாதிரி ரொம்ப பெரிய படிப்பாளிகள் பெரிய படிப்பாளிகள் பெரிய அறிவாளிகள், நிபுணர்கள், அவங்கெல்லாம் கூட எல்லாமே எனக்கு தெரியும், நான் நினைக்கிறதா சரின்னு நினைச்சிட்டாங்கன்னா அது ரொம்ப கஷ்டம். இந்த அறிஞர் என்று இந்த உலகத்துல அவர் வந்து ஆவிக்குரிய மனுஷன் இல்லை, அறிஞர் என்று சொல்லக்கூடிய அறிஞர் என்று அவருடைய அறிவை எல்லாரும் ஏற்றுக்கொள்கிறார்கள், எதிரிகள் கூட. அவர் ஒரு முடிவு எடுக்கும்போது என்ன செய்வாராம், எல்லார்ட்டையும் கேட்பாராம். தன்னுடைய டிரைவர்கிட்ட கேட்பாராம். தன்னுடைய கார் டிரைவர்கிட்ட இப்படி ஒரு திட்டம் கொண்டு வரலான்னு இருக்கிறேன், நீ என்ன நினைக்கிற கார் டிரைவர்கிட்ட கேட்பாராம். தனக்கு சிகிச்சை அளிக்க வந்த டாக்டர்கிட்ட கேட்டாராம், இந்த மாதிரி ஒரு திட்டம் கொண்டு வர போகிறேன், இலவச வீடு கொடுக்க போகிறேன். அப்போ அந்த டாக்டர் சொன்னாராம், கை கால் நல்லா தானே இருக்குது, அவங்களுக்கு ஏன் இலவச வீடு கொடுக்கணும்னு கேட்டாராம் அவர். உடனே டாக்டருக்கு முன்னாலேயே அதிகாரிக்கு ஃபோன் பண்ணி அந்த அறிஞர் என்ற எல்லாரும் அறியப்பட்டவர் சொன்னாராம், அந்த திட்டத்தில் உடல் ஊனமுற்றவர்களுக்கு ஒரு குறிப்பிட்ட சதவீதம் ஒதுக்கி விடுங்கள் என்று உடனே ஃபோன் பண்ணி சொன்னாராம். ஏன்னா அது அவருக்கு தோணலை. அவர் என்ன நினைச்சாரு, எல்லாரும் ஒரே காம்பவுண்டில் பல மதத்தை சார்ந்தவர்கள், பல ஜாதியை சார்ந்தவர்கள் ஒரே காம்பவுண்டில் வாழணும் கிராம பகுதியில், அது சமூக மாற்றத்திற்கு வித்திடும் அப்படின்னு ஒரு திட்டம் கொண்டாந்தார். அவங்களுக்கெல்லாம் இலவசமாக நிபந்தனையோடு வீடு, நிபந்தனையோடு அவங்க ஜாதியையோ மதத்தையோ அந்த எந்த விதத்திலையும் அங்கே காட்டாமல் வாழணும். இப்படி ஒரு திட்டத்தை கொண்டு வந்த போது தான் தனக்கு சிகிச்சை அளிக்க வந்த ஒரு டாக்டர் இடத்துல கேட்டாராம், இப்படி ஒரு திட்டம் கொண்டு வந்திருக்கேன். அப்போ அந்த டாக்டர் கைகால் நல்லா நல்லா இருக்கிறவங்களுக்கு எதுக்கு இலவச வீடுன்னு சொன்னதுனால உடல் ஊனமுற்றவர்களையும் அந்த திட்டத்தில் அவர் சேர்த்துட்டாராம். அது தான் அறிஞன் அப்படின்னு அவர் நினைச்சிருந்தாருன்னா இப்படி வந்து டிரைவர் இடத்துல டாக்டர் இடத்துல, ஏன்னா அது மருத்துவம் சம்பந்தப்பட்டது இல்லை, டாக்டர்கிட்ட கேட்க வேண்டியதில்லை. ஆனால் டாக்டருடைய பார்வை என்ன, ஒரு பொது மனிதனா ஒரு குடிமகனா டாக்டருடைய பார்வை என்னன்னு அவர் கேட்டார். அதனால எவ்வளோ பவுல் சொல்வது போல என்னுடைய அறிவு குறைவுள்ளதுன்னு சொல்றான் ஒன்னு கொரிந்தியர் பதிமூணுல. என்னுடைய வரம் குறைவுள்ளது, தீர்க்க தரிசனம் அந்நிய பாஷை எல்லாம் குறைவுள்ளது என்று சொல்றான். அதனால நான் கர்த்தரிடத்துல கேட்கணும், தேவ பிள்ளைகளிடத்துலையும் கேட்கணும், அவர்களிடத்துலையும் ஆலோசனை கேட்கணும், அவங்க கருத்து என்னன்னு நான் கேட்கணும். ஞானிகளை அவர்களுடைய தந்திரத்திலே பிடிக்கிறார். அதனால தந்திரம், யுக்தி அப்படின்னு சொல்றாங்க, ஸ்ட்ராட்டஜி அப்படின்றாங்க, டாக்டிக்ஸ்ன்ற ராஜதந்திரம்ன்றாங்க, நிலைப்பாடுன்றாங்க, அணுகுமுறைன்றாங்க. இது எல்லாமே இந்த தந்திரங்கள் எல்லாம் கர்த்தர் அந்த தந்திரத்தில் தான் பிடிக்கிறார். அந்த தந்திரத்திலேயே அவனை ஆண்டவர் பிடிச்சிடுறார். பிடிச்சு அவனை அவனை நீ ஒன்றும் இல்லடா, உன் ஞானம் ஒன்றும் இல்லடா, உன் அறிவு ஒன்றும் இல்லடா அப்படின்னு அவனுக்கு புரிய வைக்கிறார். அதை ஆண்டவர் தோற்கடிக்கிறார். பாபேல் கோபுரம் மனிதன் போட்ட பெரிய மனிதனுடைய பெரிய தந்திரம் பாபேல் தந்த கோபுரம். சமவெளி, அங்கேயே எல்லாரும் ஒரே இடத்திலேயே வாழ்ந்து விட வேண்டும், சமவெளியிலேயே வாழ்ந்து விட வேண்டும்.
அப்போ அதுக்கு ஒரு பெரிய கோபுரம் கட்டணும். எங்கே போயிட்டாலும் அங்கே இந்த கோபுரத்தை பார்த்து அந்த இடத்துக்கு வந்துடலாம். ஏன்னா அந்த காலத்தில் ஜிபிஎஸ் கிடையாது, அந்த காலத்தில் ரேடர் கிடையாது, கேம்பஸ் கிடையாது. அதனால் அந்த கோபுரத்தை பார்த்து வந்துடலாம் அப்படின்னு ஒரு தந்திரம் பண்ணி ஒரு பெரிய கோபுரத்தை கட்டினான். கர்த்தர் அதை அவமாக்கி போட்டார். சிந்தனைகள் வீண் என்று அறிந்திருக்கிறார். இருபதாம் வசனம். சிந்திப்பது ரொம்ப அவசியம். வேதத்தில் சொல்லப்பட்டிருக்கு, தாழ்வு காலத்தில் சிந்தனை செய் அப்படின்னு பிரசங்கியில நம்ம படிக்கிறோம். ஆனா நம்முடைய சிந்தனை மட்டுமே நமக்கு வெற்றியை கொடுக்காது. நம்ம சிந்திக்க வேண்டியது அவசியம். ஆனா நம்முடைய சிந்தனை மட்டுமே போதாது. நம்முடைய சிந்த சிந்தனையை மட்டுமே நம்ம நம்பிடக்கூடாது. சிலரை திங்கர், சிந்தனையாளர் அப்படின்வாங்க, சிந்தனை சிற்பி அப்படின்வாங்க. அதை போட்டு அப்படியே சிந்திப்பாங்க. ஒரு விஷயத்தை பல கோணங்களில் ஆராய்ஞ்சி சிந்திச்சு அதில் முடிவு எடுப்பாங்க, கருத்துக்களை சொல்லுவாங்க. அப்படி பல சிந்தனையாளர்கள் உலக சரித்திரத்தில் சாக்ரடீஸ், அரிட்டா அரிஸ்டாட்டில் இவங்கெல்லாம் உலகமாக சிந்தனையாளர்கள். கார்ல் மார்க்ஸ் கூட சொல்லலாம். கம்யூனிசத்தை எழுதிய கார்ல் மார்க்ஸும் பெரிய சிந்தனையாளர் தான், அதில் சந்தேகமே இல்லை. ஆனால் சில சூழ்நிலைகளில் கம்யூனிசம் வேலை செய்யலை. ரஷ்யாவில் அது வேலை செய்யலை, முழுக்க முழுக்க அது இல்லை. ரஷ்யாவில் பதினைந்து அதோடு கூட இருக்கக்கூடிய உக்ரைனையும் சேர்த்து தான் அது ஒரு சோவியத் ஒன்றியமாக இருந்துச்சு. சீனாவில் பொருளாதாரத்திலேருந்து அதை முழுசுமாக எடுத்துட்டாங்க. கம்யூனிசம் அப்படின்னாலே அது பொருளாதார சம்பந்தப்பட்ட கொள்கை தான். அது சீனாவினுடைய வளர்ச்சிக்கு உதவி செய்யலைன்னு அவங்க அதை முழுவதுமாக அகற்றி விட்டார்கள். பொருளாதாரம் திறந்த சந்தைவெளி பொருளாதாரத்தை அவர்கள் கொண்டு வந்து விட்டார்கள். சில நேரங்களில் மனிதனுடைய சிந்தனை வீணாய் போய்விடுகிறது. எப் சில நேரங்களில் அது தேவைப்படுகிறது, சில நேரங்களில் அது பயன்படுகிறது. அதனால் மனித ஞானம் எப்போதும் அது வேலை செய்யாது. அது சில நேரங்களில் வேலை செய்யாமல் போயிடும். அதனால் மனித ஞானத்தை நம்பிடக்கூடாது. என்னை நானே ஞானின்னு நினைச்சாலே என்னை நானே ஏமாத்திக்கிறேன்னு அர்த்தம். பலரை யாரும் ஏமாற்ற வேண்டியதில்லை, அவங்களே அவங்க ஏமாத்திக்கிடுவாங்க. பிசாசு ஏமாத்துறதெல்லாம் அப்புறம், மனிதர்கள் வந்து ஏமாத்துறதெல்லாம் அப்புறம், தன்னைத்தானே ஏமாற்றி கொள்கிறவர்கள் தான் இந்த உலகத்தில் அதிகம் நான் பார்த்த வரைக்கும். ஆண்டவரே, என்னை நான் ஏமாற்றிக் கொள்ளாதபடி என்னை காத்துக்கொள்ளும் என்பது என் ஜெபமாய் இருக்கட்டும். ஆமென்.